இன்னொரு வாட்டி சொல்லு.
இவர்களுடன் இருந்து பிறந்த நாள், வேற திருமண நாள், மற்ற சுப நிகழ்ச்சி எதுவாக இருந்தாலும் இவங்களுடன் ஒன்றாக கலந்து உணவு உண்டு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று உலக மக்கள் அனைவரையும் Yoga Nagai கேட்டுக்கொள்கிறது.
முதல்ல இருந்து
இதில் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இங்கே வந்து கொண்டாடலாம். இதை விட சிறப்பு எதுவுமே கிடையாதுங்க. அதாங்க உண்மை. இதில் மாற்றம் இல்லை. இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு அனைவருக்கும் இங்கே உள்ள முதியோர்கள் அனைவரும் தமிழ் புத்தாண்டை உங்களோட பகிர்ந்து கொள்வார்கள். தமிழ் வாழ்க. மூன்று முறை சொல்லுங்கம்மா.
தமிழ் வாழ்க.
தமிழ் வாழ்க, வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்.
தமிழ் வாழ்க. வாழ்க தமிழ். வாழ்க தமிழ்.
ஆமா, இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டுடைய பேர் என்னன்னா குரோதி வருடம். ஆமா சார், குரோதி வருடம். இது வந்து ஞாபகம் வச்சுங்க. இப்ப இங்க வந்து தமிழ் ஆண்டை எல்லாருமே இங்க முடிச்சிட்டீங்க. தமிழ் ஆண்டுன்னு சொன்னாலே அறுபது ஆண்டு அப்படியே சுத்திக்கிட்டே மறுபடியும் மறுபடியும் அறுபது வரும். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. உண்மை. இங்க உள்ளவங்க எல்லாம் நான் கொடுக்குற பயிற்சி சிறப்பாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த வகையில இந்த இடத்துல ஒரு நபரை மட்டும் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு யோகா புக் ஒன்று வாங்க இந்த Yoga Nagai முடிவெடுத்திருக்கு. உங்க பேர் என்னம்மா?
பலத்த கைத்தட்டல் கொடுங்க.
ஆ, பார்த்துங்க, பலத்தை கைதட்டுங்க.
பயிற்று
பத்மாவதி என்ற அம்மாவுக்கு இவங்களை முதியர்னு சொல்றதா குழந்தைன்னு சொல்றதா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஆர்வத்தோட இப்பயும் புக் எடுத்து எழுதிருக்காங்க. படிக்கிறதுக்கு வயது இருக்கா? கிடையாதுன்னு அர்த்தம். வயது இருக்கு, எப்போதும் படிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
படிப்புக்கு வயதில்லை.
இந்த
நாங்களும் சொல்கிறோம் நாங்களும் சொல்கிறோம் முதியோர் இல்லத்து சார்பாக தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நல்லதுமா, மகிழ்ச்சிமா, மகிழ்ச்சிமா.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நீங்கள் வாழ்க வளமுடன்.
அருமை, கை தட்டலாமே.
கை தட்டலாம். ஆமா, புக்கு ஒரு ஆளுக்கு கிடைச்சாலும் ஞாபகம் வச்சுக்க, இது அல்ல அல்ல குறையாத சொல்லுவாங்க.
கை தட்டினா நல்லதுமா.
படிப்புங்கிறது சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அனைவரும் இப்ப வந்து தமிழ் புத்தாண்டை மகிழ்ச்சியா கொண்டாடுவோம். நான் நமச்சிவாய அந்த வார்த்தையை வச்சு. ரைட், பயிற்சிகளை போயிடலாம்.
சரி, பயிற்சிக்குள்ளே போயிடலாம். நேரத்தை கருதி வாங்க போயிடலாம். டெக் போயிடலாம் வாங்க.
என்ன ரெண்டு மாஸ்டர் வரவே இல்லையே.
ரைட்,
சரி வாங்க மாஸ்டர், பயிற்சிக்குள்ளே மாஸ்டர்.
ஆமா, அதான் வேலையா இருக்கிறதுக்கு. ஆமா, ரைட்டு, பயிற்சிக்குள்ள போவோம். எல்லாம் ஞாபகம் வச்சுக்க மூணு முறை அப்படியே உடம்ப வந்து குழந்தைய மாதிரி, ஏற்கனவே நீ குழந்தையா இருந்தீங்க, நீங்க வந்து மூளைக்கு போயிடுங்க தெரியும் நீங்க அடிச்சப்பா. ஆ, அதே மாதிரி எல்லாம் மாத்திருங்கப்பா. ஆனந்தமாய் நீ இருக்க கைத்தட்டு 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 மூன்று முறை. ஆ, ரெடி? மறுபடியும் இதுலேருந்து ஆரம்பிப்போம். மறுபடியும் ஆனந்தமாய் நீ இருக்க, வார்த்தையை சொல்லுங்க. ஆனந்தமாய் நீ இருக்க கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு.
தட்டு கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு,
ஆனந்தமாய் நீ இருக்க சொடுக்கு போடு சொடுக்கு போடு சொடுக்கு போடு.
ஒரு சொடக்கு போடு.
மூணு மூணு முறை. அடுத்து ஆனந்தமாய் நீ இருக்க மா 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 மா. அதுக்கடுத்து ஆனந்தமாய் நீ இருக்க C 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 C. Right.
தொடை தட்டு.
ஆனந்தமாய் நீ இருக்க.
தொடை தட்டு.
வா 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 வா. ஆனந்தமாய் நீ இருக்க. யா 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 யா. ரெண்டாவது போயிடுமா?
டெக் போயிடலாம்.
ரைட். இது அப்படியே மறுபடியும் ரெண்டாவது வந்துருவோம். ஆனந்தமாய் நீ இருக்க. நான் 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 நான். ஆனந்தமாய் நீ இருக்க. மா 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 மா.